ஸோ நாங்கள் மூணு பேரும் திருத்தணி கோயிலுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் முருகரை பார்க்கறதுக்காக. ஃபஸ்ட் டைம் கோயில் ட்ரிப் நம்ம பிளான் பண்ணுறோம். அதில் நீங்கள் வந்திருக்கீங்க, எப்படி நான் ஃபீல் பண்ணுறீங்க?
எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
GK Vlogsக்கு நன்றி தெரிவித்த அண்ணனுக்கு ஓகே, சந்தோஷம்.
GK Vlogsக்கு நன்றி கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா என்னுடைய லைஃப் ஸ்டைலே totally dedicated to my business. So அதனால் என்னால் எங்கேயுமே வெளியில் போகிற முடியறதில்ல, என் ஃபேமிலியை என்னால் கூட்டு போக முடியறதில்ல. தம்பியுடைய அனுகிரகத்தால் இன்றைக்கி நான் வந்து என்னுடைய முருகரை நான் சந்திக்க போகிறேன்.
ஸோ ஒரு ஸ்டாப்லேருந்து நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து வண்டி எடுத்துட்டோம். மக்கள் பார்த்துருப்பாங்க, என்ன அப்போ இருட்டாகுது இப்போ வெளிச்சமாக, நாங்கள் அவ்வளோ நேரம் வந்து ரெஃப்ரெஷ் ஆகணும். ஸோ நம்ம பயணம் திருத்தணி மலை கோயிலை வந்து ரீச் ஆகுது.
அதானே, அதுதான் கோயில். வரேன் வரேன் தலைவா, எரி தலைவா, உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு. விண்டோ தரேன்.
நல்லா
ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுருக்கிறேன்.
Thank you.
அவர் தான் உங்களுக்கு ஞாபகம் வந்தது, மறந்துட்டீங்க.
உள்ள கேமரா அலோவா இல்லைன்னா எங்களுக்கு தெரியல. அதனால் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதுக்கப்புறம் நாங்கள் பேசுகிறத நீங்கள் கேட்க முடியாது. ஏன்னா வெறும் கேமரா வச்சு நாங்கள் இப்படி ஃபுட்டேஜ் மட்டும் எடுக்கிறோம். அதை நீங்கள் விஷுவலாக பாருங்கள். ஓகே,
கையும் ஓடல காலும் ஓடல ஐயா உங்க முகம் பார்த்தா. கையும் ஓடல காலும் ஓடல ஐயா உங்க முகம் பார்த்தா. திருப்போரூரில் இருக்கேன் என்று வந்து கனவில் சொன்ன கந்தையா. நடந்தே வந்து கிடந்தேன் இங்கே கதவை திறந்து விட்ட முருகையா.
என்னண்ணா தரிசனம் எப்படி இருந்தது?
அருமையாக இருந்துச்சுப்பா, அருமையாக இருந்துச்சு.
அருமையாக இருந்துச்சா?
ஆமாம், கோடி கோடி புண்ணியம் உன் கூட வந்தது வந்து எனக்கு ஒரு அருமையான தரிசனம்.
ஆ, இன்னொரு தரிசனம் பார்த்தாரு, எப்படி இருக்காரு பாருங்க. அடுத்த தரிசனத்துக்கு ரெடி ஆகிட்டு வர்றாரு.
என்னமாயிருக்கு உன்னழகு, அதால காத்தூக்குது எம் மனசு.
ஒத்தப்பன கீழிருந்த சித்தருங்க தலைவன பத்து வீரல் சேர்த்து வச்சு பன்னிருகை வேலவன கண்ணிரண்டில் ஒத்துக்கிட என்ன தவ செஞ்சு புட்ட கையும் ஓடல காலும் ஓடல ஐயா உங்க முகம் பார்த்தா. திருப்போரூரில் இருக்கேன் என்று வந்து கனவில் சொன்ன கந்தையா, நடந்தே வந்து கிடந்தேன் இங்கு கதவை திறந்து விட்ட முருகையா.
உன்னை நம்பி நான் இருக்க பாட்டெலாம் வரும்ல.
ஆ எல்லாம் வரும், நீ பாடுற பாட்டு எல்லாமே வரும். நாங்கள் சாமி தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சிறப்பான தரிசனம், சந்தோஷமாக கண் குளிர எங்களை வந்து ரொம்ப கிட்டெல்லாம் எடுத்துன்னு போய் சாமியெல்லாம் காமிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே இருந்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம மூணு பேரை விட யார் அதிகம் சந்தோஷப்படுவாங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் சந்தோஷப்படுவாங்க. அதுவும் பிருத்திவிக்கு எடுத்த ஃபோட்டோலாம் நீங்கள் பார்க்கணுமே. இதோ இப்போ போட சொல்கிறேன் பாருங்கள்.
அப்படியே மெய் சிலுக்கும்.
ஆமாம். ஸோ இந்த பயணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிறப்பாக கோயிலுக்கு வர்றது, சாமி கும்பிட்றது, எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி தருணத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இனிமேல் கோயில் கோயிலாக போனால் புண்ணியமும் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்ணியத்தோட மன நிம்மதி கிடைக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம் நம்ம எல்லாருக்குமே.
வீட்டிலேருந்து வெளில வந்தாலே அது வருதுன்றீங்க எப்படின்னா?
அப்படி நான் சொல்லவே இல்லையப்பா.
அந்த ஆண்ட சேவ கொடி இந்த ஆண்ட வள்ளி கொடி கந்தா உன் வேல் நடத்தும் அரசா.
ஸோ இப்போ நாங்கள் வந்து திருப்பரங்குன்றம் அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் அச்சோ நம்ம என்ன பண்ணுறோம்னு மக்களுக்கு காட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆன் பண்ணுறோம். ஸோ அந்த கோயில் வாசலில் எடுத்த ஃபோட்டோலாம் உங்களுக்கு நாங்கள் வந்து ப்ளே பண்ணுறோம் பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க, அவ்வளோதான் வீட்டுக்கு போக போறீங்களா அப்படின்னா கிடையாது. அப்புறம் தான் ஆட்டம் ஆரம்பிக்குது. ஏன்னா முருகரோட ஒரு கோயில் திருத்தணி நாங்கள் போய் பார்த்தாச்சு, முதல் படை திருப்பரங்குன்றத்தை பார்த்தாச்சு. மீதி இருக்கிற நாலு கோயிலையும் அங்கே இன்னைக்கு நாளைக்குள்ள ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறோம். ஸோ அடுத்த கோயில் எங்கே மச்சான் போகிறோம்?
பழமுதிர்ச்சோலை போறோம்ப்பா. அடுத்து நேரடியா
பழமுதிர்ச்சோலை.
ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது. ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது. பிரணவமே பெரும் குன்றானது, ஆதி பிரணவமே பெரும் குன்றானது. ஈசன் பிள்ளை கந்த சுவாமி வந்து புரியும் லீலைகளை என்னவென்பது, நான் என்னவென்பது. ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது. பிரணவத்தின் பிரார்த்தனை கண்டு என் பக்கத்தில் இருப்பா என்று நம் கந்தசாமி என்று சொன்னதால் எழுந்த மலை. வேல் தந்த பாலாம்பிகையும் வீரத்தோள் தந்த கைலாபதியும் சோமஸ்கந்த மூர்த்தியுடன் அருளும் மலை. மலையே தந்தேகம் என்று மால்மருகன் இதழ் பாடும் அமைதி தேடும் மனமே அங்கு அப்பன் மடி இளைப்பாறும். திருக்கழுக்குன்றம் நின்ற வேதங்கள் கை கூப்பும் திருப்போரூர் கிரியை சுற்ற திருப்பங்கள் அரங்கேறும். சித்து புரியும் யுத்தகிரியில் புத்தி இது நாளும் படியேறும் படியேறும். ஓங்காரமே ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது.
மானின் வேடம் கொண்டு திருமாலவன் பத்தினி அன்று தவம் புரிந்ததினால் செல்வமெல்லாம் வழங்குமலை. மலை உச்சியில் இருந்து பார்த்தால் ஓங்காரத்தில் கோவில் வடிவம். கந்த சுவாமியவன் தலம் இதற்கு ஈடு இல்லை. அப்பனையே மலை மேலே வைத்தேதான் அழகு பார்க்கும் சுப்பனவன்.
வத்த குழம்பு கொஞ்சம் தான். கார குழம்பு மீனாட்சி பவன். கார குழம்பு
எப்படின்னா இருக்கு? என்ன அஜய், ஓகேவா? சிறப்பான சாப்பாடா?
கார குழம்பு சூப்பராக இருக்கு.
அவன் நம்மளை ஏமாத்தலைல்ல, வச்சு காப்பாற்றினான். பழனிக்கு போகிறோம். போயிட்டு இருக்கிற வழியில் செம்ம பசி, அதனால இங்கே உட்காந்து சாப்பிட்றோம்.
திண்டுக்கல் திண்டுக்கல்.
ம் திண்டுக்கல் பத்து பழனி தான்.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
செம்ம ஃப்ரீயாக இருக்குது. பேட்ரி வெஹிக்கிள் வரும், அதில் தான் வந்து கோயிலுக்கே வந்து போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது வர வரைக்கும் இப்படி நடந்து போயிட்டே இருக்கணுமா. கடைங்க கிடையாது, எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே எதுவாக இருந்தாலும் கோயிலுக்கு வெளில தான் பண்ணணும் சொல்லிட்டு அவங்க வியாபாரத்தெல்லாம் கோயிலுக்கு வெளியில் வச்சுட்டாங்க. கோயிலுக்குள்ளே எதுவுமே கிடையாது.
முருகா அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாலும் ஆண்டவனே எழில் வேலவா. ஆ எமையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேனும் முனை பாட அருள்வாயையா. எமையாளும் ஆண்டவனே எழில் வேலவா.
எளியேனும் முனை பாட அருள்வாயா முருகா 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 முருகா.
மரம் பர கரெக்டாக வச்சு இது பண்ணோம், எல்லாம் மரம் போயிடும். பஞ்சர் போட வந்துட்டா பஞ்சர் போடுற வேலையை பார்க்கறத விட்டு டிஃபன் சாப்பிட வந்துருக்குறோம்.
பஞ்சர் போட்டுருமே கடையில்.
எங்கே போட்டோம்?
Thank you. அப்படியே அவங்க எல்லாரையும் காட்டுறேன். பின்னாடி எல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதில் அப்படியே கேமரா மாற்ற முடியுமா ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு?
நீ சொன்னதுக்காக நிறைவேற்றிட்டேன்.
முருகா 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 முருகா.
காய்ஸ், இப்போ நம்ம GK Vlogsல டெம்பிள் ட்ரிப்பில் இருக்கோம். டெம்பிள் ட்ரிப்பில் நம்ம போயிட்டு இருக்கும்போது கடவுளை பார்த்துட்டே இருக்கிற அந்த நேரத்தில் நம்மளுக்குள்ள ஒரு சந்தோஷங்கள் கேட்கும் இல்லையா? அதனால் நான் இப்போ ஒரு கேம் வச்சுருக்கேன். அந்த கேம் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதி வெடி. இதுக்கு வந்து என்னென்னா நான் பலூன் கொடுத்துருவேன், செட் ஆஃப் பலூன்ஸு. இதை வந்து நீங்கள் ஊதி வெடிக்கணும். அது சாதாரணமாக வெடிக்கக்கூடாது. நான் கேட்குற கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் ஊதி வெடிக்கணும். இல்லைன்னா யார் ஊதி வெடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அந்த வின்னரையே நாங்கள் எப்படி செலக்ட் பண்ணுவோம்னா, நான் ஒரு அஞ்சு கேள்வி கேட்பேன்.
தெரிஞ்சாலும் தெரிலண்ணா. ம் ஆ
அஞ்சு கேள்விக்கு யார் மெஜாரிட்டியாக பதில் சொல்லி முடிக்கிறாங்களோ காட்டன் ஹவுஸ் வழங்கும் ரெண்டாயிரம் ரூபா வவுச்சர்.
எங்களுக்கு காட்டுப்பா ஃபஸ்ட்டு விளையாடுறோம்.
இரு, மக்கள் தான் நம்பணும். நீ எனக்கு நீ நம்புறதுலாம் எனக்கு முக்கியம் கிடையாது.
அண்ணா களத்தில் சந்திப்போமா?
சந்திப்போம்.
ரெடியா? ரெண்டு பேரும் கை கொடுத்துங்க. ஸோ கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்மில் இருக்குல்ல, அதுக்கு மொத்தம் எத்தனை விங்ஸ்?
ஆமாம் சொல்லு. இருக்குது சைடில். ஓ தெரியுதேப்பா, அது கேள்வி கேட்குறீங்க.
அதான்ப்பா, அந்த பார்த்து கூட பதில் யார் ஊதி வச்சு ஃபர்ஸ்ட் சொல்றாங்களோ அவங்க தான். Three two one go. இல்ல கூடாது பலூனை, கேவலமான பழக்கம். இதுல ரெக்கார்ட் ஆகும், பார்த்துக்கோங்க. நம்ம ஹைவேல போகும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட்ல இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன்.
அது காற்றாலை.
அது ஆ காற்றாலை பாருங்க, அண்ணன் ஊதாலையில நிறுத்திட்டு காற்றாலைக்கு சொல்லியிருக்காப்புல.
யோ இதுக்கு மேலே பாரு, ஓடே மாட்டேங்குது. அதை போய் இருங்கண்ணே.
யோ சுறுசுறுப்பா பண்ணுங்க.
அண்ணா
பதில் என்னன்னு சொல்லுங்கண்ணே.
மூன்று பா, மூன்று ரெக்கைகள் கொண்ட காற்றாலை.
மூணு விசிறிகள். சூப்பர், சரியான பதில சொல்லிருக்கீங்க நீங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஸோ அஞ்சுல ஒன்னு நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. காக்கையின் நிறம் என்ன? Three two one.
பலூனை மட்டும் பார்த்து
காக்கையின் நிறம் கருப்பு.
அண்ணா விடை சரியான பதில்.
என் விடை சரியா? நன்றி நன்றி நன்றி.
சரியான பதில். காக்காக்கு அது கூட தெரியல பாத்தீங்களா? இரண்டு கேள்விகள் அண்ணா வெற்றி பெற்றார். சோ மூணாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் தற்போதைய முதல்வர் யார்?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சூப்பர்ரா சூப்பர்ரா.
இல்ல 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 வாழ்த்துக்கள். பட் அவன் வந்து நார்மலா மூஞ்சி ரியாக்ஷன் வச்சிருந்தா நான் கண்டுபிடிச்சிருப்பேன் அது அவன் உடைக்கலன்னு.
ஆ ஆ
அந்த நகத்தால குத்தி அந்த நகத்துல அந்த மஞ்சள் பலூன் இல்ல பிருத்திவி, நான் ஏதோ
இல்லை இல்லை, அதான் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். மாண்புமிகு தமிழக முதல்வர் யார் இப்பன்னு பார்த்தா தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்.
பிருத்திவிராஜ், வாழ்த்துக்கள் பிருத்திவிராஜ்.
இப்போதான் மேட்ச் சூடு பிடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம வசிக்கிறோம் இல்லையா ஏரியா, அந்த ஏரியா அருகாமையில் இருக்க கடற்கரையின் பெயர் என்ன? அந்த சர்ச் பேர் சொன்னா கூட ஓகே தான். கவனமா பாருங்க, இந்த கேமரால பாத்துக்கிட்டு இருக்கீங்க பிருத்திவிராஜ் என்ன பண்றாருன்னு.
யாம் இருக்க பயம் எதற்கு என பிரியம்.
என்னடா அது, நான் இவ்வளவு ஊதுறேன், எனக்கு
இல்ல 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 இல்ல
ஏன்னா
உடையவே மாட்டேங்குது.
இல்ல இல்ல
நீங்க ரெண்டு கேள்வி சொல்லி நீங்க
உடச்சுதான்டா.
அதானே நீங்க நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அது அவன் நான் பார்க்கலன்னு நினைச்சுன்னு இருங்க.
உடச்சுப்பீங்க அப்புறம். ஆனா இந்த காலத்துல ஆ
பலூன் இப்படி வச்சுட்டாராம் இந்த கை. மக்களுக்கு வந்து இதுல நசுக்கிறது தெரியாது.
தெரியாது.
இப்படி வச்சுக்கிறாரு இல்லையா, அதுல ஊதும் போது இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த விரல்
எந்த வேற எந்த வேற இல்லை, குறும்படம் போட்டு பாருங்க.
ஐயோ ஐயோ,
எப்படியோ கையை வச்சு பலூனை உடைச்சிட்டா. பதில சொல்லு.
பெசன்ட் நகர். ரெண்டு ரெண்டு வின் பண்ணியாச்சு, இன்னும் ஒன்று தான் இருக்கு.
ஐயோ
ஊதுன பலூன்னு ஊதக்கூடாது திருப்பி வேற.
அப்படியா?
ஸோ ரெண்டு கேம் பிருத்திவிராஜும் ரெண்டு கேம் விஜய் சங்கர் ஜெயிச்சிருக்காங்க. ஃபைனல் கொஸ்டின், டிஎன் அப்படின்னு ரிஜிஸ்ட்ரேஷன்ல வரும்ல, அது வந்து தமிழ்நாடு, பிஹெச் வந்து பீகார், அந்த மாதிரி டிஎஸ் அப்படின்னு இருக்கும். அது எந்த ரிஜிஸ்ட்ரேஷனை குறிக்கிறது? நேர்மையா விளையாடுங்க.
யாம் இருக்க பயம் எதற்கு
அப்படியே ஊது, அப்படியே ஊது, நான் பாக்குறேன். அவன் மிரரை பாரு, பாரு, பாரு.
ஆதரிக்க வேலிருக்கு துளி அச்சமில்லை வடிவட.
அண்ணன் மூஞ்சிலே ஊதுற. வாயில பலூன், வாயில பலூன், வாயில பலூன்.
இவன்ட்ட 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 ஏதோ டேலண்ட் இருக்குடா இவன்.
அப்படி கிடையாது. ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அதில் முழு வீச்சில் இறங்கணுங்கிறதே நான் எங்கள் அண்ணன் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன்.
ஐயோ
டிஎஸ் ஓட அர்த்தம் என்ன?
தெலுங்கானா.
Wow, super.
யாம் இருக்க பயம் எதற்கு?
காட்டன் ஹவுஸ் வழங்கும் அந்த ஆயிரம் ரூபாய் கிஃப்ட் வவுச்சர்.
ஏய், ரெண்டாயிரம் ரூபாய் கிஃப்ட் வச்சு
ரெண்டாயிரம் ரூபாவா? தெரியாம சொல்லிட்டேன். காட்டன் ஹவுஸ் வழங்கும் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கிஃப்ட் வவுச்சர் வெற்றியாளர் பிருத்திவிராஜுக்கு ரன்னர் அப்பான விஜய்சங்கர் அவர்கள் வழங்குவார்.
முருகா
மூவாயிரம் ரூபா வரத்துல ஒரு கிஃப்ட்டு. ஆமாம், ரெண்டாயிரம் ரூபா இது, ஆயிரம் ரூபா அண்ணன் கிஸ்ஸு.
இந்த இடத்துல நான் ஒரு பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், கட் பண்ணாதீங்க. என் கூட சக போட்டியாளராக இருந்து ஜெயிச்ச எங்கள் அண்ணனுக்கு இதில் ஒன்று நான் கொடுத்தாதான் என் மன சாந்தி அடையும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பாட ஏறினேனே கோவில் படி சிந்தையில் நின்றருள் போரும் மாமணியே.
முருகா முருகா கொடுத்த வெற்றிப்பா.
திருச்செந்தூர் நோக்கி போயிட்டுருக்கோம். எந்த கோயிலையும் வந்து நாங்கள் வந்து சுற்றி சுற்றி காட்ட முடியாத காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே எங்கேயுமே அலோடு கிடையாது, அது உங்களுக்கே தெரியும்.
கையில் தீர்த்த சொம்பு கொண்டபடி பெத்தெடுக்கும் ஜீவன் கோடி முத்த எனும் மண்ணை என்று காட்டும் கந்த சாமி கண்டேனுக்கு திசை நான் மறக்க சக்கரமாய் நீ இருக்க பக்கம் வந்து பாதை சொன்ன உன்னை விட்டு எங்கு செல்வேன். தீர்த்த சொம்பு கொண்டபடி பெத்தெடுக்கும் ஜீவன் கோடி முத்த எனும் மண்ணை என்று காட்டும் கந்த சாமி கண்டேனுக்கு திசை நான் மறக்க சக்கரமாய் நீ இருக்க பக்கம் வந்து பாதை சொன்ன உன்னை விட்டு எங்கு செல்வேன்.
இப்போ போக போகிற கோயில் எது?
சுவாமி மலை.
ஓகே மக்களே, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அடுத்த பயணமாக கும்பகோணம் போகிறோம்.
உருவே மூவர் திருவுருவே நீ வருவாய் எனது வாசலுக்கே. மூளை முடுக்கு வேலின் மிடுக்கு கந்தா எங்கும் காட்டிடுவாய். பாடும் பணிக்கு சக்தி கொடுத்து உன் புகழ் பாடச் செய்திடுவாய். சிந்தையில் நின்றருள் போரூர் மாமணியே. யாம் இருக்க பயம் எதற்கு என வீரியமாய் சொன்ன முருகா, ஆதரிக்க வேலிருக்கு துளி அச்சமில்லை வடிவழகா.
I am very happy.